அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 9, விருந்தோம்பல், 83வது குறள். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. தன்பால் வந்த விருந்தினரை நாள்தோறும் போற்றி வருபவனது இல்வாழ்க்கை வறுமை துன்பத்தால் வருந்திக் கெடுவதே இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் விருந்தினரை பேண வேண்டும். பொருள் சேர்ந்ததால் கூட வறுமை வரலாம் போகலாம். ஆனால் விருந்திட்டால் வறுமையே வராது. பொருள் மேன்மேலும் வளரும். பொருள் தொலையாது. தன்னை நோக்கி நாள்தோறும் வரும் விருந்தினரை உணவு முதலானவை கொடுத்து போற்றுபவனுக்கு பணம் செலவழித்து விட்டாலும் மேன்மேலும் வளரும். பொருட்கள் சில போனாலும் வறுமை கட்டாயம் வராது. பொருள் போய்விட்டதே என்று ஏக்கம் கொள்ளாமல் துணிந்து விருந்தோம்பல் செய்க என விளக்குகிறார். இதனால் விருந்தோம்பலின் பயன் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.